Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தே டெய்லி கிச்சனுக்கு தேவையான சில டிப்ஸ் தான் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற வீடியோ ஏதாவது ஒன்று கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனல் PS Vlogs. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கலான்னு பார்க்குறேன். வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு டிப்பு வந்து இந்த மாதிரி வந்து பிரியாணியெல்லாம் வாங்கினா இந்த மாதிரி ட்ரே கொடுப்பாங்க. இந்த பாக்ஸில் தான் போட்டு நமக்கு கொடுப்பாங்க. இந்த பாக்ஸை வந்து நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலாங்கிறத நம்ம பார்ப்போம். இதுக்கு வந்து ரெண்டு லப்பர் பேண்ட் தான் எடுத்திருக்கேன். சாப்பாடெலாம் கட்டி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி லப்பர் பேண்ட் தான் ரெண்டு எடுத்திருக்கேன். அந்த ரெண்டை வந்து இந்த ட பாக்ஸில் நம்ம போட்டு விட்டுடலாம். ரெண்டும் போடலாம், மூணு போடலாம். உங்களுக்கு எத்தனை டிவைஸ் தேவைப்படுதோ அத்தனை டிவைஸ் போட்டுக்குங்க. இதில் வந்து போட்டு நான் வந்து இதை வந்து ப்ளஸ் டைப்பில் போட்டுட்டேன். மறுபடியும் ஒரு இதுவும் போட்டிருக்கிறேன். இதில் வந்து ஆறு போர்ஷனாக பிரித்தாச்சு. இப்போ நாலாக இருக்கா, இன்னொரு லப்பர் பேண்டு போட்டால் நமக்கு வந்து ஆறு இதாக கிடச்சிரும். இன்னொரு லப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். அவ்வளோதான். என்னை அதை எடுத்து போடுறேன் பாருங்கள். இப்போ வந்து நமக்கு வந்து ஆறு இதுக்கு இருக்குது. இதில் வந்து நான் என்ன வைக்க போகிறேன்னா, குழந்தைங்க மருந்து பாட்டில் தாங்க வைக்க போகிறேன். நம்ம வந்து சும்மா வச்சோம்னா அது வந்து அங்கிட்டு இங்கிட்டு சிந்தும், இல்லாட்டி நமக்கு அது வந்து சரியாக நிற்காத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் லப்பர் பேண்டு போட்டு வைக்கிறனால ஆறும் சூப்பராக அப்படியே நீட்டாக இருக்கும். எந்த பொருள் எதில் இருக்குன்னு நம்ம சட்டுன்னு எடுத்துடலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறு பொருள் வைக்கிறேன் பாருங்கள். இது வந்து சின்ன டப்பா தான், ஆறு பொருள் வச்சாச்சு. இதில் வந்து நம்ம குழந்தைங்க மருந்து டப்பா, வேறு ஏதாவது நமக்கு ஏதாவது இப்போ ஆயிலு எந்த எது வேணாலும் வைக்கலாம். இன்றைக்கி வந்து நான் குழந்தைங்களுக்கு தேவையான மருந்து தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எது தேவையோ ஆறு டிவைஸனாக பிரித்து வச்சுக்கலாம். இந்த டிப் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம அடுக்கி வச்சா அங்கிட்டு இங்கிட்டு சரியாது. சும்மா நம்ம அடுக்கி வைக்கலாமான்னு பார்த்தா அப்படி வச்சா சரிஞ்சு விழுகிற மாதிரி இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று இது ஆகுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வச்சிங்கன்னா பார்க்க நீட்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனல் ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறுபடியும் நான் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் பாக்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து நான் வந்து தயிர் வாங்கினதுக்கு கொடுத்தாங்க. தயிர் பெரிய டப்பா வாங்குவோம்ல, அது இது அதை வந்து நான் இதுக்கு ரீயூஸ் பண்ண போகிறேன்னு பாருங்கள். கத்தி இருக்குது பார்த்தீங்களா, நான் கத்தியெல்லாம் இந்த மாதிரி ட்ரேயில் போட்டு வச்சோம்னா பார்க்க நீட்டாகவும் இருக்கும். இதுக்காக நம்ம காசு கொடுத்து ஸ்டா இது மாதிரி ட்ரே ஸ்டாண்டு மாதிரி நம்ம வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இல்லாட்டி நம்ம ஸ்டூன் ஸ்பூன் ஸ்டாண்டு கத்தி ஸ்டாண்டுன்னு வாங்குவோம். அப்படிலாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இதில் வந்து நமக்கு பெரியதாகவே இருக்குது. நமக்கு வந்து நிறைய கத்தி கூட பிடிக்கும். பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். சூப்பரான கத்தி ஸ்டாண்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இதேமாதிரி பாக்ஸு என்ன ஒன்று இருக்குது. அதில் வந்து நான் ஸ்பூன் தாங்க போட போகிறேன். இதை வந்து நான் ரெண்டு டிவைஸாக பிரிச்சுக்கிறேன். ஒரே ஒரு லப்பர் பேண்டு மட்டும் போட்டுக்கிறேன் பாருங்கள்.
ஒன்று பிரித்து ரெண்டாக பிரிச்சுலாம். இதில் என்ன போட போகிறேன்னு பாருங்கள். இதில் வந்து ஸ்பூன் தாங்க போட போகிறேன். ஸ்பூனை வந்து நான் பிரித்து போட போகிறேன். நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்காக வச்சுருப்போம்ல, அந்த ஸ்பூன் தனியாக, அப்புறம் நார்மலான ஸ்பூன் தனியாக, அப்படி பிரித்து போட போகிறேங்க. இப்படி போட்டு வைக்கிறனால நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்ப சுலபமாக இருக்கும். இல்லாட்டி உள்ளே இருந்து நமக்கு ரொம்ப மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும், எடுக்க கஷ்டமாக தெரியும். இந்த மாதிரி வைக்கிறனால நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு, பார்க்குறதுக்கு நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். பாருங்கள், நிறைய ஸ்பூனை இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த இதையும் பண்ணி நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். பார்க்க அவ்வளோ அழகாக கிச்சன் நீட்டாக இருக்கும். நம்ம வந்து காசு கொடுத்தா அந்த ஸ்டாண்டு வாங்கி ஆர்கனைசேஷன் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. தூக்கி போடுற பறித்து பொருளை வச்சு இப்படி சூப்பராக ஆர்கனைசேஷன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு டிப்புக்கு வருவோம். இன்றைக்கி எல்லாமே தூக்கி போடுற பொருளை வச்சு தான் உங்களுக்கு நான் டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். மறுபடியும் இதே டப்பா தாங்க எடுத்திருக்கேன். இந்த டப்பாவுக்கும் மூடி இருக்குது. அந்த மூடி வச்சு என்ன போட போகணுன்னு பாருங்கள். அப்பளம் தாங்க இதில் போட்டு ஸ்டோர் பண்ண போகிறேன். அப்பளத்துக்குன்னு தனியாக டப்பாவோ டிஃபன் பாக்ஸில் போட்டு வைப்போம். இந்த மாதிரி பாக்ஸ் இருந்தது, அதனால் நான் இன்றைக்கி வந்து இதில் வந்து அப்பளம் ஸ்டோர் பண்ண போகிறேன். நம்ம அப்படியே வெளியே ஒரு கவரில் அந்த மாதிரி வச்சா பார்க்குறக்கு நீட்டாக இருக்காது, நமுத்து போகும், அந்த மாதிரி ஆகிடுங்க. அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டப்பா வச்சு மூடி இருக்குது, மூடி போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. பார்க்க நீட்டாக அழகாக சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அப்பள பாக்ஸு ரெடி ஆச்சு. நமக்கு இது காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. சோப்பு பாக்ஸ், இந்த மாதிரி சோப்புலாம் நம்ம வாங்கியிருப்போம், பாக்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த பாக்ஸை தூரப்படாமல் நான் எப்படி சொல்கிறேன் அப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாக்ஸை எடுத்துக்கலாம். இதில் வந்து சாக்ஸு மடி நீங்கள் மடித்து உள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். சாக்ஸ் அவ்வளோ மணமாக இருக்கும், அவ்வளோ வாசமாகவும் இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி பாக்ஸை தூர போடாமல் இதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து சாக்ஸை போட்டு வச்சு பாருங்கள். நம்ம அதுக்கடுத்து எடுத்து நம்ம அந்த சாக்ஸை குழந்தைங்களுக்கு போட்டு விடுறப்ப சோப்பு வாசனை அவ்வளோ அழகாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து எந்த சோப் பாக்ஸ்னாலும் பரவாயில்ல. நான் வந்து இன்றைக்கி மெடிமிக்ஸ் சோப் பாக்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் நாங்கள் மெடிமிக்ஸ் சோப்பு தாங்க யூஸ் பண்ணுவோம், அதனால் அதை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த சோப்பு யூஸ் பண்ணாலும் அதை எடுத்து அந்த பாக்ஸ் எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா அப்புறம் தூக்கி தூர போட்டு அப்புறம் நமக்கு புதுசாக பாக்ஸ் வந்துடும். அந்த பாக்ஸில் வச்சு நீங்கள் அடுக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த டிப் எல்லாமே நான் வந்து தூக்கி போடுற வேஸ்ட்டாக போடுற இருக்க பொருளை வச்சு தான் டிப்பெல்லாம் சொல்லியிருக்கேன், நிறைய சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஒவ்வொரு டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி கேஸ்கெட்டு நமக்கு போயிடுச்சுன்னா நம்ம தூக்கி தூர தாங்க போடுவோம். அப்படி தூர போடாதீங்க, நான் சொன்ன டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இதில் வந்து அந்த லப்பர் பேண்ட் ஒன்று எடுத்துக்கலாங்க. எடுத்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் போடுங்க.
அதை மடக்கிட்டு உள்ளே விட்டு எடுத்திங்கன்னா ஆ சூப்பராக ஆகிடுச்சிங்க. இதை வந்து நம்ம வந்து வா நம் கையெல்லாம் கழுவுவோம்ல, அந்த வாஷ் பேசன் பக்கத்தில் ஒரு ஊக்கில் மாட்டி வச்சாலும் சரி, இல்லாட்டி நம்ம சிங்கில், அதுக்கப்புறம் நம்ம பா கிச்சனில் அந்த மாதிரி எந்த இடம் உங்களுக்கு தோணுதோ அந்த இடத்துல மாட்டி வச்சுக்கிங்க. இதில் வந்து நம்ம என்ன போட போகிறோன்னு பார்ப்போம். நான் அன்றைக்கி வந்து பாத்திர ஸ்டாண்டில் தாங்க மாட்டியிருக்கேன். எனக்கு வேறு அந்த இடத்துல வந்து எந்த இடத்துலையும் இடம் இல்லை. அதனால் அந்த பாத்திர ஸ்டாண்டில் இந்த மாதிரி ஒரு கொக்கி வச்சு மாட்டியிருக்கேன். இந்த கொக்கி வந்து நான் செஞ்சு தான். ஒரு நாளைக்கு உங்களுக்கு இதை செஞ்சு வீடியோ போடுறேன். அவ்வளோதாங்க, மாட்டியாச்சு. இந்த இதில் வந்து இது ஒரு ஆர்கனைசராக தான் யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம வந்து டவல், நம்ம வந்து கையை கழுவிட்டு துடைக்கிற டவலு, அப்புறம் வந்து கிச்சனுக்கு துடைக்கிறதுக்கு தேவைப்படுற டவலு எல்லாமே இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இது வந்து பார்க்குறக்கு நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்குங்க. நம்ம அங்கிட்டு இங்கிட்டு போட்டுட்டு அவசரமாக தேடுறப்ப க கரித்துணி கூட நமக்கு கையில் கிடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு பார்க்க அழகாக நீட்டாக இருக்கும். டக்குன்னு பசங்க கூட கையை கழுவிட்டு டக்குன்னு துடைப்பாங்க. நமக்கும் அந்த பழக்கம் வந்துடும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் உங்கள் கைகளோட வாஷ் பேசன் பக்கத்துலையோ இல்லாட்டி சிங்கு பக்கத்துலையோ கிச்சன் பக்கத்தில் எத்தனை கேஸ்கெட் இருக்கோ உங்களுக்கு தேவைப்படுறப்ப நீங்கள் மாற்றி மாற்றி மாட்டி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி எக்ஸ்பிரியான ஸ்ப்ரே பாட்டில் தாங்க இருக்குது. இதை வச்சு நம்ம தூர தாங்க போடுவோம். இதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். எக்ஸ்பைரி அடித்து நான் தூர போடலான்னு எடுத்து வச்சது பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லாட்டி ஒரு சின்ன காட்டன் துணியோ எடுத்துக்கோங்க. என்கிட்ட வந்து டிஷ்யூ பேப்பரும் இல்லை, அதனால் காட்டன் துணி எடுத்திருக்கேன். அதில் வந்து நல்லா ஃபுல்லாக ஃப்ரை பண்ணிடுங்க. வேஸ்ட்டாக போடுறது நம்ம வந்து ரீயூஸ் பண்ணலாங்க. ஃபுல்லாக ஃப்ரை பண்ணிடலாம். அவ்வளோதான். இதை என்ன பண்ண போகிறோன்னு பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டில் வந்து ஷூ ஷூ ரேக் இருக்கும் பார்த்திங்களா, அந்த ரேக்கில் ஒவ்வொரு இடத்துல நீங்கள் வச்சு விடலாம். இல்லாட்டி ஷூக்குள்ளே கூட நீங்கள் வச்சு விடலாம். அந்த ஷூ வந்து அவ்வளோ வாசமாக அவ்வளோ மணமாக இருக்கும். ஒரு மாதிரி என்ன தான் நம்ம கழுவி எடுத்து வச்சாலும் அந்த ஷூங்கிறாலே ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வர்ற மாதிரி இருக்கும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை ஷூ இருக்கோ அந்த ஷூக்குள்ளே வைக்கலாம், ஷூ ஸ்டாண்டில் வைக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற இதை அளவை பொறுத்து நீங்கள் வச்சு விடுங்க. இது வீடு அந்த இடமே நல்லா நறுமணமாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்குங்க. இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த டிப்புக்குன்னு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்துருவோமா? நெக்ஸ்ட்டு வெப்பு இதே பிரியாணி அண்ட் என்னடா எல்லாம் பிரியாணி டப்பாவாக இட்டு வரீங்கன்னு பார்த்தேன். இதை வச்சு நான் ஆர்கனைஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தட்டெல்லாம் நம்மக்கிட்ட நிறையா இருக்கும். அதை வந்து எப்படி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ட்ரே மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் இந்த மாதிரி நான் எப்படி அடுக்கி விட்றேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அடுக்கி விடுங்க. பாத்திரம் வந்து பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும், ஸ்பேஸும் நிறைய பிடிக்காது. இதை நம்ம வைக்கிறப்ப சின்ன, இப்போ இது சின்ன பாக்ஸு தான், அதனால் சின்ன இடம் தான் பிடிக்கும். நம்ம வந்து எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்தெந்த தட்டு எதில் இருக்குன்னு நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சி எடுக்கலாம். நம்ம மேலே மேலே அடுக்கி வைக்கிறப்ப ஒன்று எடுத்தால் ஒன்று விழுகிற மாதிரி இருக்கும். இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அந்த ஸ்பேஸும் கம்மியாக பிடிக்கும். அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்க அழகாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். பாருங்கள், சூப்பரான பிளேட் ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சிங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ட்ரே எடுத்துருக்குங்க. இந்த ட்ரே மேலே வந்து நான் என்கிட்ட வந்து கிளாஸ் பாட்டில்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி செராமிக் பவுல் இருக்குது. இந்த மாதிரி செராமிக் பவுல் ஒன்றுக்கு ஒன்று நம்ம அடுக்கி வைக்கிறப்ப ஒராசி உடைய சான்சஸ் இருக்குது, கை தவறி கீழே விழ சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒராசாமல் இருக்கிறதுக்கு நடுவில் வந்து ஒரு டிஷ்யூவோ ஒரு காட்டன் துணியை மடித்து வைங்க. நான் வந்து இன்றைக்கி காட்டன் துணி தாங்க எடுத்திருக்கேன். என்கிட்ட வந்து டிஷ்யூ பேப்பர் இல்லை, காலி ஆயிடுச்சு. அதனால் இப்போ வந்து இதில் காட்டன் துணி அடிச்சிருக்கேன். நீங்கள் எந்தெந்த இந்த மாதிரி செராமிக் பவுல் அடுக்குனீங்கன்னா நடுவில் இந்த மாதிரி இதை வச்சு நீங்கள் அடுக்குனீங்கன்னா சேஃபாகவும் இருக்கும், சேஃப்டியாகவும் இருக்குங்க. நம்ம அந்த பக்கம் டக்கு டக்குன்னு நகர்த்தும் போது ஒன்றுக்கு ஒன்று உரசாமல் சூப்பராக நீட்டாக இருக்கும் பார்க்க. இந்த மாதிரி வச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி திடீர்னு நம்ம அங்கே பக்கத்து ஊருக்குங்க இந்த மாதிரி கப்பு செராமிக் கப்பு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி நடுவில் காட்டன் துணி வச்சு எடுத்துகிட்டு போங்க, ஈஸியாக இருக்கும், உடையாதுங்க. எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறதா இருந்தாலும் உடையாதுங்க, சேஃபாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஸ்வீட் கடையில் கொடுத்த பாக்ஸ் தானுங்க. இது சும்மாவே ரொம்ப நாளாக இருக்குது. இதை நான் எதுக்காக நம்ம ஆர்கனைஸ்க்கு யூஸ் பண்ணுறேங்கிறத பார்ப்போம். இந்த பாக்ஸ் எடுத்துகிட்டேன். என்கிட்ட வந்து நிறைய கிளாஸ் பாட்டில் இருக்குது. அந்த கிளாஸ் பாட்டில்லாம் நீட்டாக அழகாக ஆர்கனைஸ் பண்ணி இதை வச்சிடலாம். பார்க்க நீட்டாக அழகாகவும் இருக்கும். கிச்சன்லேயே இதில் ஒரு ஓரமாக இருக்கட்டுன்னு சூப்பராக அடுக்கி வச்சுட்டேன் பாருங்கள். உங்களுக்கு பார்க்குறக்கே நல்லாயிருக்கும். ஒரு நமக்கு ஒரு கிச்சனை பார்க்கவே அவ்வளோ நீட்டாக அழகாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் அழகாக நீட்டாக அடுக்கி வச்சு பாருங்கள். அந்த பாட்டில் சைஸ் தகுந்த மாதிரி நீங்கள் அடுக்கி வச்சிங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். இதுக்காக நம்ம காசு கொடுத்து ட்ரே தான் வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. முப்பது ரூபா நாற்பது ரூபா கொடுத்து பிளாஸ்டிக் ட்ரே வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படி வாங்காமல் இது வந்து ஸ்வீட் ஒரு கிலோ ஸ்வீட் வாங்கின டப்பா தான் நம்மகிட்ட எவ்வளோ டப்பா இருக்கும், நம்ம தூர போடுவோம். அதெல்லாம் எடுத்து வச்சிங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே நீட்டாக இருக்குது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அதோட மூடி மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த மூடி வச்சு தாங்க டிப்பு. பாருங்கள், அந்த மூடி மட்டும் ஒரு நாலஞ்சு மூடி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எப்போவுமே மூடி நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி மூடி இருந்தால் நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கிங்க. இது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃப்ரிட்ஜிலேருந்து முட்டை எடுத்துருப்போம் ஆம்லேட் போடலான்னு. ஒவ்வொரு முட்டையாக நம்ம போடுறதுக்குள்ளே மிச்சம் மேடையில் வச்சுருப்போம். ஒவ்வொரு நேரம் தவறி விழுந்து அந்த இடமே நாஸ்தி ஆகிடும். அதுவும் அந்த முட்டை போடுறது இல்லாமல் நம்ம அதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ள ஐயோ போதும் போதும் எனக்கு அந்த முட்டை நாத்தமே பிடிக்கவே பிடிக்காதுங்க. அந்த மாதிரி முட்டை உடையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மூடி இருக்குது பார்த்தீங்களா, வாட்டர் கேனை மூடி அது மேலே அந்த முட்டையை வைங்க. முட்டையை வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு முட்டையாக எடுத்து உடைக்கிறப்ப அந்த முட்டையும் சேஃப்டியாக இருக்கும், உடையவும் உட கீழேயும் கொட்டாமல் பார்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ட்ரேயில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. கிச்சன் மேடையில் நீங்கள் ஒரு தட்டில் வச்சு கூட வைக்கலாம். சும்மாவே நீங்கள் தரையில் வச்சு கூட இந்த மாதிரி மூடி மேலே வச்சிங்கன்னா உருண்டு விழுந்து உடையவே உடையாதுங்க. அங்கிட்டு இங்கிட்டு நகர்த்தினா கூட நகராதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதுனால சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Please support my channel. பாருங்கள் எப்படி நீட்டாக இருக்குதுன்னு.
சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணலான்னு பார்ப்போம். அடுத்த டிப் என்னென்னு பார்ப்போமா? அடுத்து வந்து நம்ம வந்து காய் அப்புறம் பூண்டு அந்த மாதிரிலாம் வாங்கினா இந்த மாதிரி நெட்டு வலை மாதிரி கொடுப்பாங்க. அந்த நெட்டு வலையை நம்ம என்ன பண்ணலாங்கிறத காமிக்கிறேன். அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். பெருசாக இருந்தால் கொஞ்சம் சிறுசு பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து இது வச்சு இதில் நம்ம என்னென்ன போட போகிறோன்னா, இதே நம்ம பாத்ரூம்லேயோ இல்லாட்டி நம்ம கிச்சன்லேயோ எதில் வேணாலும் மாட்டிக்கலாங்க. மாட்டிக்கிட்டால் கிச்சனில் மாட்டிக்கிட்டோம்னா மிளகாத்தூள் அந்த மாதிரி பா இந்த மாதிரி பா பவுச்சு டப்பா இதெல்லாம் வாங்கி வச்சுருப்போம் பார்த்திங்களா? சோப்பு, பாத்திரம் கழுவுற சோப்பு அந்த மாதிரிலாம் இருக்கிறத இந்த மாதிரி நீங்கள் ஓரமாக தொங்க விட்டு வச்சிட்டிங்கன்னா இதில் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா அதில் இருக்குது நமக்கு வெளியே நல்லா தெரியும் இந்த மசாலா பொடியெலாம் இருக்குது, நம்ம அதை வாங்க வேண்டாம்னு அவாய்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நம்ம டக்குன்னு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து கிச்சனில் தொங்க விட்டிங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதை வந்து கிச்சனில் தொங்க விட்டுருக்கேன். இதேமாரி நீங்கள் பாத்ரூமில் தொங்க விட்டிங்கன்னா ஷாம்பெல்லாம் நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம். அப்போ இந்த க கவரை ஷாம்பெல்லாம் உள்ளே போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுன்னா உங்களுக்கு வந்து அடுத்து என்ன ஷாம்பு இருக்குது இல்லை அப்படின்னு நம்ம கடைக்கு போகிறப்ப பார்க்குறக்கும் ஈஸியாக இருக்கும், பசங்க எடுத்து கிளி கிழிக்கிறக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி இதை தூர போடுறதை எடுத்து ஒரு ஆர்கனைசராக ஒரு இடத்துல மாட்டி விட்டுருங்க. இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப் பார்த்துருவோம். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த சோப்பு தாங்க. இந்த சோப்பு வந்து நம்ம வந்து குளிக்கிறப்ப நிறைய பேருக்கு லெட்டினும் பாத்ரூமும் ஒரே மாதிரி இருக்கும். நம்ம தேய்ப்போம், சோப்பு தேய்ச்சி குளிக்கிறப்ப சட்டுன்னு லெட்டினில் விழுந்துடும். நமக்கு புது சோப்பாக இருக்கும், வேஸ்ட்டாக போகும். அந்த கையில் வந்து அந்த சோப்புங்கிறனால நமக்கு கிரிப்னஸ் கிடைக்காது. அந்த கிரிப்ஸ் கிரிப்னஸ் கிடைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணலாம் பாருங்கள். சோப்பு கவரை எடுத்துருங்க. இந்த சோப்பை இதில் வச்சு நம்ம சோப்புக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்காங்க. அதே நெட்டு தாங்க. கட் பண்ணி இதில் ஒரு முடிச்சு மாதிரி போட்டு வச்சுருவோம். இந்த மாதிரி நம்ம போடுறதுனால கையில் பிடிச்சி நம்ம தேய்க்கிறப்ப கிரிப்னஸ் போகாது, கீழே விழுகாது, பாத்ரூமில் வழுக்கி விழுற வேலை மிச்சமாகும். நம்ம கையில் நம்ம தேய்க்கும் போது அது ஒரு ஸ்க்ரப்பராகவும் ஒரு யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து தூக்கி போடுற நார் தாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நம்ம வந்து கையில் வந்து கிரிப்னஸ் சூப்பராக கிடைக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப் வந்து ஒரு வீடு நறுமணம் இருக்கிறதுக்காக ஒரு இது தாங்க ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நம்ம துண்டு சோப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுண் துண்டு சோப்பை சீவி எடுத்துக்கலாங்க கொஞ்சம். இன்றைக்கி வந்து வேஸ்ட்டாக யூஸ் அண்ட் த்ரோ டப்பா தாங்க எடுத்திருக்கேன். தூர போடுற நான் வந்து துண்டு சோப்பு தாங்க கொஞ்சமாக சீவி எடுத்திருக்கேன். நம்ம காய் சீவுற வச்சு சீவினா சூப்பராக வந்துருங்க. துருவின சோப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக சோடாப்பு எடுத்துக்கோங்க. நம்ம ஆப்பத்துக்கெலாம் போடுவோம்ல, அந்த சோடாப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம்.
அப்புறம் ஒரு கற்பூரம் எடுத்து நசுக்கி போட்டலாங்க. பச்சை கற்பூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, சாதா கற்பூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கற்பூரம்னாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நசுக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக செண்டு நம்ம ஸ்ப்ரே பாட்டில் இருக்குல்ல, அந்த ஸ்ப்ரே கொஞ்சமாக அடித்து விடுங்க. அடித்து விட்டுட்டு நம்ம இந்த இதோட மூடியில் வந்து குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டுடலாங்க. இதை மூடி வந்து நம்ம வந்து பாத்ரூமோ இல்லாட்டி நம்ம கிச்சனில் ரொம்ப பாத்திரம் கழுவுறதுக்கு அந்த சிங்கு கடியில் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு இதை வந்து நீங்கள் அங்கங்கே வச்சு விடுங்க. சூப்பராக இருக்கும், நறுமணமாக இருக்கும், பாத்ரூமே அவ்வளோ வாசமாக இருக்குங்க. இதில் வந்து நம்ம துண்டு சோப்பு, பச் கற்பூரம், அப்புறம் வந்து சோடா உப்பு, அவ்வளோதாங்க போட்டிருக்கோம். கொஞ்சமாக ஸ்ப்ரே பாட்டிலு, அவ்வளோதாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கடையிலலாம் கொடுக்குற இந்த நெட்டு வலையை வச்சு சூப்பரான பாத்திரம் கழுவுறதுக்குள்ளே நார் ஒன்று ரெடி பண்ணிடலாங்க. எப்படின்னு பாருங்கள். இதில் வந்து நான் வந்து இந்த மாதிரி இந்த க நார் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். இந்த கவரு இது வந்து நம்ம கடையிலலாம் வாங்கினா கொடுப்பாங்களா, அதுதாங்க இது. இந்த பூண்டு, புளி அந்த மாதிரி இதெல்லாம் இதில் கட்டி வச்சுருப்பாங்க. காய் கூட ஒவ்வொரு நேரம் இதில் வரும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அழகாக சூப்பராக நார் மாதிரியே மடக்கி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து பத்து ரூபா கொடுத்து பாத்திரம் கழுவுறதுக்கு நான் மஞ்சி வாங்குவோம். அந்த மஞ்சி வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. அவ்வளோதான். அதை வந்து ஒரு முடிச்சு போட்டுடலாம். சூப்பரான பாத்திரம் கழுவுற நார் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். யூஸ் அண்ட் த்ரோ, தூக்கி தூர போடுற பொருளை வச்சு நான் பாத்திரம் கழுவுற நாராக ரெடி பண்ணிட்டேன். நான் இன்றைக்கி சொன்ன டிப்பெல்லாம் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஏதோ ஒரு பொருள் உங்களுக்கு ஒரு டிப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். எந்த டிப்புன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.